விபவம் என்பதைத்தான் அவதாரம் என்பர். அவதாரம் என்றால் ஆகாசம் மேலிருந்து நமது பூமிக்கு கீழே இறங்கி வந்தவர் என்று அர்த்தம். இவர்கள் ஒரு பெண் வயிற்றில் கர்ப்பமாகி அவள் பிறப்புறுப்பு வழியே குழந்தையாக வராதவர்கள். இவர்களுக்கு அயோனிஜர்கள் என்ற பெயரும் உண்டு. இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு நம் முருகப்பெருமானின் பிறப்பு. கந்தபுராண பாடல் ஒன்றில் அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணைகூர் முகங்களாரும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்குதித்தனன் உலகமுய்ய என்று வரும். இங்கு உதித்தனன் என்பதே அவதாரம் என்பதின் பொருள். உதித்தல் என்பது பிறப்பல்ல. சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து அக்கினி வடிவில் தோன்றியவர் முருகப்பெருமான் என்பதை நாம் அறிவோம். சுருக்கமாக சொல்வதென்றால், ஒரு ஆண் பெண் உடல் சேர்க்கை இல்லாமல் ஒரு ஆணின், அதாவது சிவபெருமானின் அங்கத்திலிருந்தே அவதாரம் எடுத்தவர் முருகன். முருகனுக்கு பல்வேறு வடிவங்கள் உள்ளன. அதில் மிக முக்கியமான ஒரு வடிவம் பாலமுருகன் வடிவம். அதாவது குழந்தை வடிவில் இருக்கும் முருகன். இந்த நிலையில் இருக்கும் இந்த பாலமுருகனிடம் எதை வேண்டினாலும் கொடுத்து விடுவார் என்பது ஐதீகம். இப்படி முருகனின் உற்பத்தியைப் போலவே அவரின் அவதார நோக்கத்தைப் போலவே ஆதிபராசக்தியின் உடல் அங்கத்தில் இருந்து உதித்தவர், அதாவது தோன்றியவர் ஸ்ரீ balambigai என்ற பால திரிபுர சுந்தரி. முருக கடவுளுக்கும் பாலாம்பிகைக்கும் பல ஒற்றுமைகள் உள்ளன. இவர்கள் இருவருமே அயோனிஜர்கள். இவர்கள் இருவரின் அவதார நோக்கமும் ஒன்றுதான். அதாவது சூரபத்மன் என்ற அரக்கனை அழிப்பதற்காக சிவபெருமான் அங்கத்திலிருந்து முருகன் தோன்றியது போலவே பண்டாசுரன் என்ற அரக்கனை அழிக்க அன்னை பராசக்தியான லலிதா திரிபுர சுந்தரியின் அங்கத்தில் இருந்து உதித்தவர்தான் இந்த 9 வயது குழந்தையான balambigai. balambigai வழிபாடு சக்தி வழிபாட்டின் முதல் படியாகும். ஸ்ரீவித்யாவில் பாலாவின் மந்திரமே மூலாதாரம். லலிதா சகசரநாமத்தில் பண்டபுத்திர வதோத்யுக்த பலவிக்ரம நந்திதா என்ற வரி வரும். இது லலிதாம்பிகையின் ஒரு வடிவமான பாலாம்பிகையை குறிப்பதாகும். அதாவது பண்டாசுரனின் 30 மகன்களை அழித்தவர் என்பது இதன் பொருள். ஸ்ரீ balambigai எப்படி தோன்றினார் என்றால், ஈசன் எரித்த மன்மதனின் சாம்பலில் இருந்து பண்டாசுரன் என்ற அரக்கன் வெளிப்பட்டான். பெண் சக்தியை துச்சமாக நினைத்த பண்டாசுரன் தனக்கு ஒரு பெண்ணால் மட்டுமே மரணம் சம்பவிக்க வேண்டும் என்ற வரத்தை பெற்று தேவர்களையும் மற்றவர்களையும் துன்புறுத்தினான். பாதிக்கப்பட்டவர்கள் அன்னை பராசக்தியை நோக்கி வேள்வி நடத்திய போது அந்த அக்கினி குண்டத்தில் இருந்து ராஜராஜேஸ்வரியான லலிதாம்பிகை அவதாரம் எடுத்து பண்டாசுரனோடு போரிட்டார்.
லலிதா தேவியுடன் நடந்த போரில் வெல்ல முடியாத பண்டாசுரன் தன் வலிமை மிக்க மைந்தர்கள் 30 பேரை போருக்கு அனுப்பினான். அதனைப் போலவே அன்னை லலிதாம்பிகையும் தன் அங்கத்தில் இருந்து 9 வயதை ஒத்த பால அம்பிகையை தோற்றுவிக்கிறார். லலிதாவின் மகளான பாலா தன் தாய் லலிதாவிடம் கவசங்களையும் ஆயுதங்களையும் பெற்று வெள்ளை அன்னம் பதித்த தேரில் ஏறி பண்டாசுரனின் மகன்களோடு போரிட்டு அனைவரையும் அழிக்கிறார். எனவே சிவனும் முருகனும் எவ்வாறோ அதே போலத்தான் அன்னை லலிதாம்பிகையும் பாலாம்பிகையும். சமீப காலமாக ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியை பற்றிய தேடல் மக்களிடையே அதிகமாகி உள்ளது. மக்கள் அவரின் கோவிலை தேடி சென்று தரிசனம் செய்கின்றனர். இவ்வளவு பெருமை வாய்ந்த ஸ்ரீ பாலாவின் ஒரு சில கோவில்கள் தமிழகத்தில் உள்ளன. ஆனால் அவருக்கென்று ஒரு வீடும் உள்ளது. அதன் பெயர் நெமிலி பாலா பீடம். நான் பார்க்க நினைப்பவர்கள்தான் என்னை பார்க்க வருவார்கள். என்னை பார்க்க நினைப்பவர்கள் கோயிலுக்குத்தான் செல்வார்கள். கோயிலுக்கு செல்ல அழைப்பு தேவையில்லை, நினைப்பே போதும். ஆனால் என் வீட்டிற்கு வர நினைப்பு மட்டும் போதாது, எனது அழைப்பும் வேண்டும். நெமிலியில் குடிகொண்டிருக்கும் அகிலம் புகழும் அன்னை பாலாவின் அருள் வாக்கு இது. வேலூர் மாவட்டம் தாங்கி எனும் சிற்றூரில் வசித்தவர் ராமசாமி ஐயர். கடவுளுக்கு தொண்டு செய்தே வாழ்ந்த வேத விற்பனரான ராமசுவாமியின் வீட்டில் எழுந்தருள எண்ணம் கொண்ட அன்னை balambigai அதற்கான சூழ்நிலைகளை ஐயரை சுற்றி உருவாக்குகிறார். யார் ஒருவருக்கு கஷ்டங்களுக்கு மேல் கஷ்டம் வருகிறதோ அவர் தெய்வத்தின் அருகாமையை நெருங்கிவிட்டார் என்று அர்த்தம். காரணம், அந்த ஜென்மத்திற்கான கர்ம வினைகளை துன்பம் என்ற வழியில் அவர்கள் கரைத்தால்தான் அந்த தெய்வத்தின் திருவடி அவருக்கு கிட்டும். அதே நிலைதான் ராமசாமி ஐயருக்கும். நன்றாக வாழ்ந்த ஐயருக்கு கஷ்டகாலம் துவங்கியது. அதிலிருந்து மீள முடியாமல் தனது குடும்பத்தோடு ஊரை விட்டே கிளம்பினார். கால்நடையாகவே வந்தவர்கள் அரக்கோணம் அருகிலுள்ள நெமிலி கிராமத்தை வந்தடைந்தார்கள். அங்கு சத்திரம் ஒன்றை கண்டவர்கள் நிரந்தரமாக வசிப்பிடம் கிடைக்கும் வரை இங்கேயே தங்கலாம் என தீர்மானிக்கிறார்கள். ஆனால் சத்திரத்தின் திண்ணையில் அமர்ந்திருந்தவர்களோ, இது மோகினி பிசாசு குடியிருக்கும் இடம், இங்கு அது யாரையும் இரவு நேரத்தில் தங்கவிடாது என்று அச்சமூட்டுகிறார்கள். தேவி உபாசகரான ராமசாமி ஐயர் அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை. தூசி படிந்து கிடந்த சத்திரத்தை நன்றாக கழுவி சுத்தம் செய்து தீபம் ஏற்றுகிறார் ஐயரின் மனைவி சாவித்திரி. அன்று இரவு உணவை உண்டு அனைவரும் உறங்கப் போனார்கள். ஆனால் ராமசாமி ஐயரோ விடிய விடிய கண் விழித்து தேவி வழிபாட்டில் ஈடுபடுகிறார். பொழுது விடிந்ததும் சத்திரத்திற்கு ஓடி வந்த ஊர் மக்கள் அங்கே ஐயரும் அவரது மனைவி மக்களும் நலமுடன் இருப்பதைக் கண்டு இவர்களிடம் ஏதோ தெய்வசக்தி இருக்கிறது என்று முடிவுக்கு வந்த ஊர் மக்கள் ஐயர் குடும்பம் நிரந்தரமாக தங்கள் ஊரிலேயே தங்கியிருக்க வசதிகளை செய்து கொடுக்கிறார்கள்.
காலங்கள் கடந்தன. ஒரு நாள் இரவு ராமசாமி ஐயரின் இரண்டாவது மகன் சுப்பிரமணியனின் கனவில் 9 வயது சிறுமி ஒருத்தி காட்சி கொடுக்கிறாள். அன்னை ராஜராஜேஸ்வரியின் அருளாசிப்படி பாலாவாகிய நான் கொசஸ்தலையாற்றில் மிதந்து வந்து கொண்டிருக்கிறேன். அங்கிருந்து என்னை நீ எடுத்து உனது இல்லத்தில் வைத்து அமர்த்திக்கொள். நீ தொட்டது அனைத்தும் துலங்கும் என்று சொல்லி மறைந்தாள் சிறுமியாக காட்சி தந்த balambigai. அன்னை பராசக்தியே தனது இல்லத்தில் அவதரிக்கப் போவதாக பேரானந்தம் கொண்டார் சுப்பிரமணியன். விடிந்தும் விடியாததுமாய் ஊரார் சிலரோடு கொசஸ்தலையாற்றுக்கு ஓடினார். அதே நேரம் சுப்பிரமணியரின் பக்தியை சோதிக்க நினைத்தார் அன்னை balambigai. ஆற்றில் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தினார். இக்கரைக்கும் அக்கரைக்குமாய் அலையடித்தது வெள்ளம். மனம் தளராமல் அதில் இறங்கி பாலாவை தேடினார் சுப்பிரமணியன். வெகு நேரமாகியும் பாலா வரவில்லை. சோர்ந்து போய் நின்றவரை ஊரார் சமாதானம் செய்தார்கள். மறுநாள் தான் மட்டும் ஆற்றுக்கு ஓடினார் சுப்பிரமணியன். இம்முறையும் பாலா பிரசன்னமாகவில்லை. அப்படியும் முயற்சியை கைவிடாதவர் மூன்றாம் நாளும் ஆற்றில் இறங்கி தேடினார். அப்போதும் கிடைக்கவில்லை. இது என்ன சோதனை என்று மனமுருகியவர் இறுதியாக பாலாவை நினைத்தபடி ஆற்றில் ஒருமுறை மூழ்கி எழுந்தார். வலை வீசி தேடியும் கிடைக்காத பாலா சுப்பிரமணியனின் கையில் வாகாய் வந்தமர்ந்தாள் என்று சொல்லப்படுகிறது. நவராத்திரிக்கு சில தினங்களே இருந்த நிலையில் குழந்தை பாலா சுப்பிரமணிய ஐயரின் இல்லத்தில் குடியேறிய செய்தி கேட்டு நெமிலியே திரண்டு வந்தது. அந்த ஆண்டு நவராத்திரி கொண்டாட்டங்களில் நாயகியானாள் பாலா. 9 நாட்களும் ஹோமம், அபிஷேகம், பூஜைகள், அன்னதானம், வஸ்திரதானம் என அமர்க்களப்பட்டது பாலாவின் குடில். தான் குடிகொண்ட கிராமத்தையும் தன்னை வணங்கி சென்ற மக்களையும் செல்வ செழிப்பாக்கினாள் பாலா. இப்படித்தான் சுப்பிரமணிய ஐயரின் இல்லம் பாலாவின் பீடமானது. காஞ்சிபுரம் அரக்கோணம் சாலையில் 23 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது நெமிலி. இங்குதான் பாலாபீடம் அமைந்திருக்கிறது. காஞ்சி காமாட்சியாக, மதுரை மீனாட்சியாக இருப்பதெல்லாம் பாலாதான். ஆனால் இது கோயில் அல்ல, பாலாவின் இல்லம். யாரும் நினைத்த மாத்திரத்தில் இங்கு வந்து இவளை எளிதில் பார்த்துவிட முடியாது. ஆனால் யாரை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறாளோ அவர்களை அவளே நேரம் கொடுத்து அழைப்பாள். அப்படி அவளால் அழைக்கப்படுகிறவர்கள் இங்கு வந்து வைக்கும் வேண்டுதல்களை அவளே நிறைவேற்றி கொடுக்கிறாள். எக்காரணம் கொண்டும் என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தந்தால் நான் உனக்கு இதை செய்கிறேன் என்று வேண்டிக் கொள்ள வேண்டாம். ஏனென்றால் பாலா யாரிடமும் யாசகம் கேட்க மாட்டாள். அதனால் தான் இங்கே உண்டியல் கூட வைப்பதில்லை என்கிறார் ஸ்ரீ பாலாவின் பீடாதிபதி. காஞ்சி மகா பெரியவர், திருமுருக கிருபானந்த வாரியார், பரமஹம்ச புவனேஸ்வரி சுவாமிகள் உள்ளிட்ட மகான்கள் பலரும் பாலாபீடம் வந்து பாலாவை தரிசித்துள்ளனர். பாலபீட இல்லத்தின் மையத்தில் பாலா வீற்றிருக்கிறாள். பக்தர்களுக்கு இங்கே சாக்லேட் தான் பிரசாதம். விரும்பினால் நாமும் சாக்லேட் வாங்கி பாலாவுக்கு கொடுக்கலாம்.
நவராத்திரி சமயத்தில் நலம் பயக்க நாடி வந்தவள் என்பதால் ஆண்டுதோறும் பாலா சந்நிதியில் நவராத்திரி உற்சவம் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. அந்த 11 நாள் வைபவத்தில் மலைமகள், அலைமகள், கலைமகள் என நித்தம் ஒரு அவதாரத்தில் அன்னை பாலா அருள் பாலிக்கிறாள். நவமி அந்தியத்தில் நடைபெறும் மகிஷாசுர வத வைபவத்தை காண பக்தர்கள் திரளாக வந்து குவிகிறார்கள். புத்தாண்டு தினங்கள், மாதத்தின் முதல் ஞாயிறு, தை மற்றும் ஆடி வெள்ளி தினங்களில் பாலாவுக்கு சிறப்பு வழிபாடுகளும் உண்டு. திருமண தடை நீக்குவதிலும், குழந்தை வரம் தருவதிலும், கண் சம்பந்தப்பட்ட கோளாறுகளை சரி செய்வதிலும் அன்னை பாலா அருட்கொடை தெய்வமாக இங்கே வீற்றிருக்கிறார். ஆன்மீக தேடல் உள்ள அனைவரும், குறிப்பாக முருக பக்தர்கள் அனைவரும் தரிசிக்க வேண்டிய ஒரு கோவில் நெமிலி பாலா பீடம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.